வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உஷா கோட் ஃபார்மில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த விலையில் ஆடு பரண்மேல் ஆடு வளர்ப்புக்கான கொட்டகையுடைய ஒரு ரீசேல் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிற ஆட்டு பண்ணையுடைய இடம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் பிச்சாவரம் தாலுக்காவில் இருக்குது. இந்த கொட்டகையுடைய அமைப்பு சைஸுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தைந்துக்கு அறுபத்தைந்து இந்த கொட்டகையோட சைஸு. மொத்தம் இதில் இருக்க ரூமுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஆறு ரூம் இருக்குது. இந்த கொட்டகையில் குறைந்தபட்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருநூறு ஆடுகள் வரைக்கும் வளர்க்குற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி. அவங்க வந்து ஆட்டு பண்ணை ஆரம்பித்தாங்க. லேபர் சூழ்நிலைனால பண்ணையை ரன் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து இரண்டாம் விலையில் விற்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது அவங்க போடும்போது பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த ஆட்டு பண்ணை கொட்டகையை அவங்க அமைச்சிருந்தாங்க. பட்டு லேபர் பிரச்சனைனால அவங்களால பண்ணையை ரன் பண்ண முடியல. ஸோ அதனால் விற்பனைகள் பண்ணுற அப்படின்ட்டு நமக்கு தகவல் கொடுத்தாங்க. ஸோ மேலே குறிப்பிட்டுள்ள மாதிரி வந்து அந்த பண்ணையுடைய ஓனர் நம்பர் வந்து நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். வீடியோவிலேயே பார்த்திங்கன்னா அந்த அவருடைய நண்பர் ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது குறைந்த விலையில் வந்து ஆட்டு பண்ணையுடைய கொட்டகை வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அவரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு நல்ல ரீசன் ப்ரைஸில் கொடுப்பாங்க. இந்த லேபர் சரியில்லாத காரணத்தினால தான் அந்த கொட்டகையை வந்து அவங்க விற்பனை பண்ணுறாங்க. போடும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்கு இந்த கொட்டகையை வந்து அவங்க போட்டிருக்காங்க. இப்போது விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற விலை வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க இந்த கொட்டகையோட விலை. யாருக்காவது வேணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து நீங்கள் வந்து அந்த நான் கொடுத்துள்ள ஃபோன் நம்பருக்கு கால் பேசி உங்களுக்கு என்ன முறையில் கட்டுப்படி ஆகுமோ அந்த விலை பேசி வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அவர்கிட்ட பேசுங்க. இடைத்தரகர்கள் யாரும் இல்லை, வியாபாரிகள் யாரும் இல்லை. நேரில் வந்து சென்று நீங்கள் வந்து பார்த்து இந்த கொட்டகையை வந்து உங்களுக்கான மதிப்பு என்ன அப்படின்ட்டு பார்த்து நீங்கள் அவருடைய தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு டைரெக்டாக ஃபோன் பேசி நீங்கள் வந்து விலை கூட பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். மேலே என்னவோ குறைச்சல் உங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகுமோ அந்த மாதிரி விலைகளை கேட்டு வாங்கிக்கலாம். நன்றி.